ஆமா ஆமா குடிப்பா.
ஐயோ புள்ள என்ன தனியாக உட்காந்துக்குது. ஐயோ அதெல்லாம் குடிக்கக்கூடாதுப்பா, ஆயா கிட்ட குடிடி. ஆயா உனக்கு கிர்னி பழம் வாங்கிட்டு வந்துக்கிறேன்ப்பா, வெயிலுக்கு இதமாக இருக்கும். உனக்கு ஜூஸ் போட்டு தரேன். என் செல்லண்டி, என் தங்கண்டி. ஐயோ மருமகளே, மருமக ஃபோன் பண்ணுகிறா, நம்ம போடுவோம் ஜூஸு.
என்ன சவுண்டு கேக்குது? இருங்க இருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிச்சன் எதுக்கு நாசம் பண்றீங்க?
வெய்ய காலத்தில் இந்த ஜூஸை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லதுமா.
என்னது ஜூஸ் போடுறீங்களா? எங்கேயாவது அழுகி போன பழத்தை வாங்கிட்டு வந்துட்டு எதையாவது என் பிள்ளை கொடுத்து புள்ள உடம்பை வீணாக்கிடாதீங்க.
ஆ ஜூஸ் நல்லா இருக்குதாப்பா? குடிப்பா குடிப்பா, ஆயா போயிட்டு வரேன்டி.
அப்பாடா, கோச்சிக்கிட்டு போயிடுச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆ, என்ன டிஃப்ரெண்டா இருக்கு. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம், சூப்பரா இருக்கே.